Hi friends, welcome to Santhu Vikki Cars. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பொலிரோங்க. வண்டியோட அவுட்டர் லுக் பார்த்தாலே தெரியும் வண்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்கிறது. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்க. வண்டியில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டியில பாடி ஸ்டிக்கராக இருக்கட்டும், குரோம் செட்டாக இருக்கட்டும், டோர் வைசராக இருக்கட்டும், ஏன் ரூஃப் ரயிலாக இருக்கட்டும், பேக் டேஞ்சர் லைட் எல்லாம் உங்களுக்கு லேட்டஸ்ட்ல வர்றது, இப்ப வர்ற பொலிரோல வர்ற மாதிரி அல்டர் பண்ணி வச்சிருக்காங்க வண்டியோட. அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு அஞ்சு டயருமே பிராண்டட் நியூ டயர் போட்டிருக்காங்க. வண்டி டயர் பாயிண்ட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்கும். வண்டி ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியோட அவுட்டர் லுக் மட்டும் இல்ல, வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க. வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி நீட்டா இருக்கு. வண்டியோட அவுட்டர் லுக் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வண்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்கிறது. வண்டியோட இன்டீரியரும் அதே போல நீட்டாவே இருக்குங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தாங்க இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியில உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, டேஷ்போர்டு வியூ காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில ஏசி எல்லாமே சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஏசியும் சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்கு. ஃப்ளோர் மேட் எல்லாம் எக்ஸ்ட்ரா கட் மேட் எல்லாமே உங்களுக்கு போட்டுருவாங்க. இன்டீரியர் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணா நல்லா இருக்கும். அது நீங்க வர்றதுக்குள்ள முடிஞ்சா அதையுமே க்ளீன் பண்ணி தந்துருவோம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்றோம். அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலுமே இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். வெறும் ஒன்றரை லட்ச ரூபா இருந்தா போதும், பேலன்ஸ் உங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. முடிஞ்சா நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.